என்னை ஒரு இரண்டாயிரத்தி பதினொன்னிலே அதிராம்பட்டினம் பேரூராட்சியிலே அதிலும் திமுகவின் முதல் சேர்மனாக என்னை அறிமுகப்படுத்திய பெரும் மதிப்புக்குரிய முன்னாள் மத்திய இணை அமைச்சர் அவர்களே, இன்றைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, தற்போது என்னை அதிராம்பட்டினத்தை இரண்டாக பிரித்து ஒரு சிறுபான்மை மக்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு என்னையும் ஒரு பொறுப்பாளராக அறிவிப்பதை செய்த என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, இந்த மேடையில் அமைந்திருக்கக்கூடிய ஆண்டவர்களே, சான்றோர்களே, எனக்கு கொடுத்த இந்த நேரத்தை நான் ஒரு செய்திகளை மாத்திரம் இங்கே சொல்லி முடிப்பதற்கு நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நாடாளுமன்ற தேர்தலிலே நாங்கள் எங்களுக்கு மேற்கு பகுதியிலே எங்களுக்கு கொடுத்த பணியிலே தமிழகத்திலே எங்கும் இல்லாத அளவிற்கு தொண்ணூறு சதவீத வாக்குகளை நாங்கள் வாங்கி உங்களுக்கு இந்த நாடாளுமன்றத்திலே ஒரு சாதனையை படைத்தோம். அதற்கு சாட்சியாகத்தான் இங்கே வந்திருக்கக்கூடிய எனது சொந்தமான சொந்தக்காரர்களான இஸ்லாமிய சகோதரர்களும் அங்கே வந்திருக்கக்கூடிய சிறுபான்மை இஸ்லாமிய சகோதரர்களும் உங்களோடு என்றும் துணை நிற்போம். இவன் நடக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே எங்களுடைய இலக்கு நூறு சதவீதமாக இருக்கும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.